நாயகன் கமல்ஹாசன் vikram படத்தை தொடர்ந்து சங்கரின் இயக்கத்தில் இந்தியன் 2 என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். vikram திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றாலும் இப்படம் வெளியாகி 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதையடுத்து 2 வருட இடைவெளிக்கு பிறகு கமலின் நடிப்பில் ஒரு படம் வெளியாகின்றது என்பதால் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர். இந்நிலையில் 1996ஆம் ஆண்டு வெளியான இந்தியன் திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்ற நிலையில் அப்படத்தின் இரண்டாம் பாகம் உருவாக இருப்பதாக கடந்த 2017ஆம் ஆண்டு அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து 2019ஆம் ஆண்டு இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கப்பட்ட நிலையில் பல பிரச்சனைகள் மற்றும் எதிர்பாராமல் நடந்த விஷயங்களால் இப்படத்தின் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு கிடப்பில் போடப்பட்டது. இதைத் தொடர்ந்து கமலின் முயற்சியினால் இந்தியன் 2 திரைப்படத்தின் படப்பிடிப்பு மீண்டும் துவங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. தற்போது இப்படம் ரிலீஸுக்கு தயாராக இருக்கும் நிலையில் இந்தியன் 2 திரைப்படம் ஜூலை 12ஆம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியன் 2 திரைப்படத்தின் கதைக்களம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் தற்போதைய காலகட்டத்தில் நடக்கும் லஞ்சம், ஊழல் மற்றும் அநியாயங்களை கேள்விப்பட்டு ஹாங்காங்கில் இருக்கும் சேனாபதி கமல்ஹாசன் இந்தியாவிற்கு மீண்டும் வருகிறார். அவருடைய வருகையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இங்கு நடந்தது என்பதை படத்தின் கதைக்களம் என கூறப்படுகிறது. இந்தியன் முதல் பாகத்தை போலவே இந்தியன் இரண்டாம் பாகத்திலும் லஞ்சம், ஊழல் மற்றும் அநியாயங்களை தட்டி கேட்கும் ஹீரோவாக சேனாபதி கதாபாத்திரம் அமைக்கப்பட்டிருந்தாலும் இயக்குனர் சங்கரின் திரைக்கதை கண்டிப்பாக நம்மை வியப்பில் ஆழ்த்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் இப்படம் ஜூன் மாதம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஒரு சில காரணங்களால் இப்படத்தின் ரிலீஸ் ஜூலை மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இப்படத்திற்கு எதிர்பார்த்த ஹைப் இன்னும் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னதான் சங்கர் மற்றும் கமலின் கூட்டணியாக இருந்தாலும் இப்படத்திற்கு மிகப்பெரிய ஹைப் இல்லை. எனவே இப்படத்தின் ட்ரெய்லரை வெளியிட்டு படத்தின் ஹைப்பை ஏற்ற படக்குழு முடிவெடுத்துள்ளது. இப்படத்தின் ட்ரெய்லர் ஜூன் 24ஆம் தேதி வெளியாகும் என தகவல்கள் வந்தன. ஆனால் சொன்னபடி ட்ரெய்லர் வெளியாகவில்லை. இதற்கு காரணம் kamal மற்றும் லைகா நிறுவனம் தான் என வதந்திகள் பரவி வருகின்றன. kamal மற்றும் லைகா நிறுவனம் இடையே கருத்து வேறுபாடு இருப்பதால் தான் kamal இந்தியன் 2 ட்ரெய்லர் நிகழ்ச்சிக்கு வர மறுத்துள்ளார் என வதந்திகள் பரவின. மேலும் இந்தியன் 2 ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கும் kamal வர மறுக்கின்றார் என்றும் பேசப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சமீபத்தில் இந்தியன் 2 முழு திரைப்படத்தையும் சங்கருடன் இணைந்து பார்த்துள்ளார் kamal. படம் சிறப்பாக வந்துள்ளதாம். அது மட்டுமல்லாமல் இந்தியன் 2 படத்திற்காக kamal, சங்கர் உட்பட ஒட்டுமொத்த படக்குழுவும் கடந்த 5 ஆண்டுகளாக கடுமையாக உழைத்துள்ளனர். ஒரு சிறிய கருத்து வேறுபாடு காரணமாக இப்படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் பாதிக்கப்படக்கூடாது என kamal முடிவெடுத்துள்ளாராம். எனவே இனி வரும் நாட்களில் இந்தியன் 2 ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளில் kamal கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் படத்தை ப்ரொமோஷன் செய்ய படக்குழு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்புகள் சில நாட்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் 26ஆம் தேதி இந்தியன் படத்தின் ஹிந்தி ட்ரெய்லர் ப்ரொமோஷனும் ஜூலை 7ஆம் தேதி தெலுங்கு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியும் நடத்தப்பட உள்ளது. இந்தியன் 2 படத்தில் கமலுடன் சித்தார்த், ரகுல் பிரீத்தி சிங், விவேக், பாபி சிம்ஹா, எஸ்.டி. suriya, Samuthirakani, Jagan, Manobala, George Mariyan உள்ளிட்டோரும் இடம்பெற்றுள்ளனர்.